சென்னை மேற்கு மாம்பலத்தில் உள்ள குடிசை மாற்று வாரிய குடியிருப்பில் ஒரு வீட்டின் சீலிங் இடிந்து விழுந்ததால் அவர்கள் அங்கு வசிப்பவர்கள் அச்சமடைந்தனர். சென்னை மேற்கு மாம்பலம் பிருந்தாவனம் தெருவில் குடிசை மாற்று வாரிய குடியிருப்புகள் உள்ளன. கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து மூன்றாம் ஆண்டு கட்டப்பட்ட இந்த குடியிருப்புகள் முறையாக பராமரிக்கப்படவில்லை என்று கூறப்படுகிறது. சில வீடுகளின் சீலிங் இடிந்து விழுவதாலும் படிக்கட்டுகள் மோசமான நிலையில் இருப்பதாலும் அங்கு குடியிருப்பவர்கள் அச்சத்தில் ஆழ்ந்துள்ளனர். இந்நிலையில் ஒரு வீட்டின் சீலிங் இடிந்து விழுந்ததால் பொருட்கள் சேதமடைந்ததாகவும் நல்வாய்ப்பாக உயிர் சேதம் ஏதும் இல்லை என்றும் பாதிக்கப்பட்டவர் தெரிவித்தார். பழைய குடியிருப்புகளை இடித்துவிட்டு புதிதாக கட்டித்தர அரசு தயாராக இருந்தாலும் அங்கு வசிப்பவர்கள் காலி செய்ய மறுப்பதாகவும் அவர் கூறினார்.
இடிச்சு கொடுங்கன்னு சொல்லிட்டு தான் வந்து நோட்டீஸ் ஒட்டினாங்க. இருக்கிற மக்கள் அப்புறம் காலி பண்ணுறதுக்கு யோசிக்கிறாங்க. ஏன்னா கட்டி எப்போ தருவாங்களோ, ஏது பணம் தருவாங்க யோசிக்கிறாங்க. ஏன்னா வாடகை பண்ணால் வாடகை கொடுக்க முடியுமா, கொடுக்க முடியாது அப்படின்னு யோசிக்கிறாங்க. அதனால அவங்க கவர்மெண்ட் கட்டி தான் ரெடியாக தாங்கிறாங்க.
வாய்க்கு ருசியா சமைக்க தெரிஞ்சா கை நிறைய சம்பாதிக்கலாம். இங்க ஒருத்தர் அசைவ உணவகம் நடத்தி மாசம் அஞ்சு லட்ச ரூபாய் சம்பாதிக்கிறார். எப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா ஃப்ரீடம் ஆப்பை இப்பவே டவுன்லோட் பண்ணுங்க.
மக்கள் காலி பண்ணுறதுக்கு கொஞ்சம் யோசிக்கிறாங்க. அது பக்கத்தில் வாழைத்தோப்பு கட்டி கொடுத்தாங்க, அது லேட்டாக லேட்டாக கட்டி கொடுத்ததால நமக்கு அது மாதிரி நடந்துருமோன்றதுக்காக மக்கள் காலி பண்ண மாட்றாங்க. அரசாங்கத்து மேலே எந்த குறையும் சொல்ல முடியாது.